ஹாய் உறவுகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆக்சுவலாக நான் பேசுகிறது உங்களுக்கு கேட்குமானே எனக்கு சத்தியமாக தெரியாதுங்க. ஏன் தெரியுமா? இடி சத்தம் கேட்குதா? செம்ம மழைங்க. இன்றைக்கி வந்து September twenty five fifth I think நான் அப்படி தான் நினைக்கிறேன், டுவெண்ட்டி ஃபிஃப்த்து. நல்ல மழை பெய்யுது. நைட்டு ஒன் பத்து மணி ஆகுது இப்போ இங்கே, சரிங்களா? இந்த டைமில் இங்கே நல்ல மழையாக இருக்குது. இந்த வீடியோவை நீங்கள் என்ன டைமில் பார்க்குறீங்கன்னு சொல்லி மறக்காமல் எனக்கு கமெண்டில் சொல்லி அந்த டைமை மென்ஷன் பண்ணிட்டு போங்க. இந்த நிமிஷம் உங்கள் ஏரியாவில் மழை இருக்கா இல்லையான்றதே சொல்லிட்டு போங்க. சரி, ஓகே, வீடியோக்குள்ளே போகலாமா? எப்பவும் போல் ஒரு ரெண்டு லைன் எனக்கு பிடிச்சதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். மிஸ்டேக் இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சும்மி வருஷன் அப்படி தான் இருக்கும். போகலாமா? ஓகே. கற்றுக்கோடு கண்ணாலே கன்னிமயில் உன்னாலே என்னமோ ஏதோ எண்ணம் வந்தது உன்னாலே. எனக்கு சத்தியமாக தெரியாதுங்க. எனக்கு தெரிஞ்சதை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஆக்சுவலாக வந்து என்னடா இது கொடுமையாக இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. கொடுமையாக தான் இருக்குது. ஏன்னா வந்து அதுக்கு மேலே ஞாபகம் வர மாட்டேங்குது. எப்பவும் போல தான் நான் எனக்கு என்னன்னே தெரியல. கேமரா ஓப்பன் பண்ணாலே ஷையா இல்லையே, அப்படிலாம் இல்லையே, அப்படியா சும்மி, வாய்ப்பு இல்லையே ராஜா, அப்படிலாம் இல்லைங்க. ஆனால் என்னமோ தெரியலங்க, உங்கள் எதிர வந்து பாடணும்னு வந்தால் மறந்து போயிடுறேன். முன்னாடி நான் ப்ரிப்பேராக தான் வரேன். அட்லீஸ்ட் அந்த ரெண்டு லைனை கரெக்டாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னு தெரியல. இங்கே பாருங்கள், வேர்த்து கொட்டுது, முடியல. ஆனால் மறந்து போயிட்டேன். சரி, ஓகே விடுங்க. லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிட்டு சொல்லிட்டு போங்க. நான் நெக்ஸ்ட் டைம் எப்படியாச்சும் ட்ரை பண்ணி இன்னொரு ஒரு நாலு லைன் சேர்த்து பாடிடுறேன், சரியா? ரொம்ப இதுவே வந்து லாஸ்ட்டு ஒன் வீக் மேலே ஆச்சுன்னு நினைக்கிறேன் உங்கள் கூட இந்த மாதிரி ஒரு ரெண்டு உளறி. ஆக்சுவலாக இதுக்கப்புறம் வந்து இதை சாங் பாடுற ஐடியா வச்சுக்க வேண்டியதில்லை, மிஸ்டேக் மிஸ்டேக் பண்ணி வைக்கிற ஐடியா. இதுக்கு ஏதாவது ஒரு நேம் சொல்லிட்டு போங்க, அதையே நான் ஃபிக்ஸ் பண்ணிடுறேன். எனிவே thank you so மச்சுங்க. உங்கள் லவ், உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட் எனக்கு எப்பயும் இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இது வரைக்கும் என்னை ஃபாலோ பண்ணி எனக்காக சப்போர்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றியை சொல்லிவிட்டு and thank you so much and love you all and take care and bye bye, good night. வரட்டா, டாடா.